கையினால் ஏற்படக்கூடிய விபச்சாரம் என்றால் என்ன? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். பொதுவாகவே ஒரு மனிதன் தனக்கு ஹலால் இல்லாத ஒரு பெண்ணை தொடுவது மார்க்கத்திலே ஹராமாக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆசை வைக்கப்படக்கூடிய ஒரு பெண்ணை ஒரு மனிதன் இச்சையுடன் தொடுவதும் தான், இச்சை இல்லாமல் தொடுவதும் தான் மார்க்கம் ஹராமாக்கிய தடுத்த ஒரு விடயம். ஏனெனில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் கூறியிருக்கின்றார்கள்,
உங்கள் ஒருவருடைய தலையிலே கூரான இரும்பால் குத்தப்படுவது தனக்கு ஹலால் இல்லாத ஒரு பெண்ணை தொடுவதை விட சிறந்ததாகும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இவ்வாறு கையினால் தனக்கு ஹலால் இல்லாத இச்சை வைக்கப்படக்கூடிய ஒரு பெண்ணை இச்சையுடன் தொடுவது கையினால் ஏற்படக்கூடிய விபச்சாரம், ஜினல் யத் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் ஹதீசுகளிலே கூறியிருக்கின்றார்கள். எனவே ஒரு ஆண் தனக்கு ஹலால் இல்லாத பெண்ணை தொடுவதை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதுபோன்று ஒரு பெண்ணும் தான் தனக்கு ஹலால் இல்லாத ஒரு ஆணை தொடுவதை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இப்படிப்பட்ட செயலை தன்னுடைய ஹதீசுகளே தடுத்து இருக்கின்றார்கள். அதுபோன்று ஒரு மனிதன் தனக்கு ஹலால் இல்லாத ஒரு பெண்ணை முசாஃபஹா செய்வதும் ஹராமாகும். இன்று சிலர்கள் பிழையாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். சிலர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள், ஒரு பெண் ஒரு ஆணை அல்லது ஒரு ஆண் தனக்கு ஹலால் இல்லாத ஒரு பெண்ணை இச்சை இல்லாத நோக்கத்திலே முசாஃபஹா செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இது தவறு. இவ்வாறு ஒரு ஆண் தனக்கு ஹலால் இல்லாத ஒரு பெண்ணை முசாஃபஹா செய்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். இது தடை என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஹதீசு கூற்றுகளிலிருந்து வழங்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், இன்னி லா உஸாஃபிஹுன் நிசா, நான் பெண்களுடன் முசாஃபஹா செய்ய மாட்டேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல தடவைகள் பெண்களுக்கு பைஅத் செய்தார்கள். அத்தடவைகளில் ஒரு தடவை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெண்களுடன் முசாஃபஹா செய்யவில்லை. எனவே ஒரு பெண்ணை ஒரு ஆண் தனக்கு ஹலால் இல்லாத ஒரு பெண்ணை ஒரு ஆண் இச்சையுடன் தொடுவதும் ஹராம், இச்சை இல்லாமலும் தொடுவதும் ஹராம், முசாஃபா செய்வதும் ஹராம் என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட பாவங்களை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.